வணக்கம். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வர சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவ்வளோ நாள் வரைக்கும் உங்களோட ஜென்ம ராசி இல்லைன்னா லக்னத்தில் இருக்கிற சனி பகவான் வந்துட்டு உங்களை விட்டு விலகிட்டார். அதாவது தலையில் சுமந்து வந்த பாரத்தை வந்து இறக்கி வச்சிட்ட மாதிரி தான். சனி வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால கைக்கு பணம் கிடச்சி பையன் நிரப்பும். அதே மாதிரி தீராத வியாதியும் தீர்ந்துடும். இனி டாக்டர் வீட்டுக்கு வந்துட்டு அலைய வேண்டியதில்லை. தடைப்பட்ட கல்வி வந்து தொடர்றதுக்கு வாய்ப்பு வரும். பழைய வீட்டை புதுப்பிக்கிற நேரம் வந்துருச்சு. புதிய வாகனம் வாங்குகிற யோகமும் இருக்குது. சிலவங்களுக்கு வந்துட்டு இடமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் வந்து கொஞ்சம் மேலதிகாரிகிட்ட கவனமாக இருக்கணும். அதே மாதிரி புனித புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிற பாக்கியம் இருக்குது. பெற்றோர் உடல் நலனில் வந்து சிறு சிறு உபாதைகள் உண்டாகும். ப்ரமோஷன் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிற மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பாதசனி கெடுதல் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து சுக்கிரன் சாரத்தில் இந்த சனி பெயர்ச்சி வர்றதுனால கெடுக்காது, நிறைய நல்லது தான் நடக்கும். பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமையில் காக்கைக்கு எள் கலந்த சாதத்தை வைக்கிறது நல்லது. சனிக்கிழமையில் பிரதோஷம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த அன்னைக்கு சிவன் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சனி பகவானுக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை எட்டு முறை உச்சரித்து வந்தோம் அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். Thank you.